தமிழ்நாடு அச்சுத்துறையிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. என்ன ஜாப்னா அசிஸ்டன்ட் ஆப்செட் மிஷின் டெக்னீஷியன். இதுக்கு வந்து 19 போஸ்டிங் இருக்குது. ஜூனியர் எலக்ட்ரீஷியனுக்கு வந்து 14 போஸ்டிங் இருக்குது. ஜூனியர் மெக்கானிக் வந்து 22 போஸ்டிங் இருக்குது. பிளம்பர் கம் எலக்ட்ரீஷியனுக்கு வந்து ஒரு போஸ்டிங் இருக்குது. மொத்தமாக வந்து நமக்கு 56 போஸ்டிங் இருக்குது. கல்வி தகுதி வந்து அசிஸ்டன்ட் ஆப்செட் மிஷின் டெக்னீஷியனுக்கு வந்து டிப்ளமோ இன் பிரிண்டிங் டெக்னாலஜி இல்லைனா வந்து ஐடிஐயில் லித்தோ ஆப்செட் மிஷின் வந்து படிச்சிருக்கணும். எலக்ட்ரீஷியனுக்கு வந்து ஐடிஐ எலக்ட்ரீஷியன் படிச்சிருக்கணும். மெக்கானிக்கு வந்து ஐடிஐயில் மெக்கானிக் படிச்சிருக்கணும். பிளம்பர் கம் எலக்ட்ரீஷியனுக்கு வந்து பிளம்பிங் படிச்சிருக்கணும். இதுக்கு மொத்தம் சேலரி வந்து 19,500லேருந்து 71,900 வரை இருக்குது. ஏஜ் லிமிட் வந்து 18 வயசுலேருந்து 55 வயசு வரை உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் பேட்டர்ன் வந்து நம்மளை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அவ்வளோதான். இதை வந்து எப்படி விண்ணப்பிக்கணும்னா நம்ம வந்து வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஆஃப்லைனில் தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எங்கே சென்ட் பண்ணணும்னா விண்ணப்பத்தை பூர்த்தி செய்கள் எழுது பொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம், 110, அண்ணா சாலை, சென்னை 2. அவர் அனுப்ப வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து 19/9/2025.